J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். அரசியல்வாதிகள் உட்பட பல நபர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கியமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக அவரது மகனான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய நாட்களில் சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. இது குறித்து கருத்து தெரிவித்த நாமல், சமூக ஊடகங்களில் என்ன பேசப்பட்டாலும் நான் வீட்டுக்கு சென்றபோது தந்தை நலமுடன் இருந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளார். இதேவேளை மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் சமூக ஊடகங்களில் தகவல் வெளிவந்தன. இது தொடர்பில் பதிலளித்த மஹிந்தவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் அந்த தகவல்கள் தவறானவை என்றும் அவர் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருப்பதாகவும் கூறியமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரம் ஆதரவாக ஒரு தலைப்பட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இந்திய பிரதமர் மோடி நாட்டுக்கு வந்தார் என்பதற்காக தற்போதைய அரசாங்கம் விரும்பும் விதத்தில் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட முடியாது. இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை, பொறுப்பாளர்கள் மாத்திரமே. எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இது போன்ற உணர்ச்சிபூர்வமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை. எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் நாட்டின் பாதுகாப்பே முக்கியமானதாகும். ஜெனீவா கூட்டத்தொடரில் கூட ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே எமக்கு ஆதரவாக செயற்பட்டன. ஆனால் இந்தியா எமக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை. அவ்வாறான நாடோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிக்குள்ளாகும். எனவே இந்தியாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதத்தில் முதலாம் திகதி முதல் ஏழாம் திகதி வரையான காலப்பகுதியில் அதிகபட்ச சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகியுள்ளது. குறித்த காலப்பகுதியில் ஐம்பத்தி மூவாயிரத்தி நூற்றி பதிமூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா பயணிகளின் வருகையில் இந்தியா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி பன்னிரண்டு சுற்றுலா பயணிகளுடன் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யா மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகளுடன் இரண்டாம் இடத்தில் இருப்பதுடன் ஐக்கிய ராச்சியம், ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் சீனாவில் இருந்து கணிசமான சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகியுள்ளது.
இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் இலங்கைக்கு ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் இலங்கை இந்த ஆண்டு நாடு மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஹட்டன் உள்ளிட்ட பிரதேசங்களில் சூரியன் இன்று பிற்பகல் பன்னிரண்டு பன்னிரண்டுக்கு உச்சம் கொடுத்தது. இதனால் மனிதர்களின் நிழல் சில நிமிடங்களுக்கு மறைந்துவிட்டது. அத்துடன் அந்த பிரதேசங்களில் அதிக வெப்பமான காலநிலையும் நிலவுகின்றது. அதேவேளை கொழும்பில் இன்று பிற்பகல் வேளைகளில் மக்களின் நிழல்கள் மறைந்துவிடும் என வானிலையாளர் அனுர எஸ் பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் மக்களின் நிழல்கள் இன்று மதியம் பன்னிரண்டு பன்னிரண்டு மணிக்கு ஒரு கணம் மறைந்துவிடும் என்று வானிலையாளர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். சூரியன் ஒரே நேரத்தில் கொழும்பிற்கு மேலான வான்பரப்பில் உச்சம் கொடுப்பதால் இந்த நிகழ்வு ஏற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடலூர் துறைமுகத்தில் இருந்து கடல் வழியாக இலங்கைக்கு எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடலூர் துறைமுகத்தில் இருந்து இரும்பு தாது உள்ளிட்ட பொருட்கள் ஏற்றுமதியும் யூரியா, டி ஏ பி போன்ற பொருட்கள் இறக்குமதியும் நடத்தியுள்ளன. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பின் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதன் பின்னர் சாகர் மாலா திட்டத்தில் இத்துறைமுகம் மேம்படுத்தப்பட்டு ஏற்றுமதி இறக்குமதி தயார் நிலையில் இருந்துள்ளது. அதன்படி இலங்கைக்கு கட்டுமான பொருட்கள், சீமந்து, வெங்காயம், துணி வகைகள் மற்றும் இதர பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. குறிப்பாக பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் பத்தாம் தேதி வெங்காயம் ஏற்றுமதி ஆரம்பிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கடலூர் துறைமுகத்தில் சிறிய அளவிலான பாய்மர கப்பல்கள், மிதவைகள் கையாள்வதற்கான தேவையான அடிப்படை கட்டமைப்புகளுடன் சுங்கம், குடிவரவு, குடியகல்வு, சுகாதாரத்துறை ஆகிய பிரிவுகள் தயார்படுத்தப்பட்டுள்ளன. முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கண்டியில் மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழுவின் குற்றச்செயலுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுவை ஒழிப்பதற்கான விசேட திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த இரண்டு மாத கால பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன.
அவ்வாறான பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச்செயல்களுக்கான தொடர்புடையவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளது என்பதோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள அஞ்சூறு போலீஸ் விசேட அதிரடி பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் கலந்து செல்ல உள்ளனர். அவர்களையும் மேற்படி ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடவும் பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் அத்தகைய ஒரு சிலர் பணி நீக்கமும் செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கை முப்படையிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கோரிக்கையை ஏற்று தமிழக கடத்தொழிலாளர்கள் பதினான்கு பேரை இலங்கை அரசாங்கம் விடுவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கைக்கான அரசு விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த நான்காம் தேதி இலங்கைக்கு வந்தடைந்தார். இலங்கை வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு விழா கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற்றது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது கடத்தொழிலாளர்கள் பிரச்சினைகள் குறித்து இலங்கை ஜனாதிபதியிடம் மோடி கலந்துரையாடல் மேற்கொண்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் சந்திப்புக்கு பின் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிரதமர் மோடி கடத்தொழிலாளர்கள் பிரச்சினை குறித்தும் விவாதம் நடத்தியதாகவும் தெரியவந்துள்ளது. கனடாவில் சாக்லேட் உட்கொள்பவர்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி டோனி பண்டக்குறியை கொண்ட சோகலோனியா சாக்லேட்டுகளின் சிறு கேட்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய உணவு பரிசோதனை முகவம் வெளியிட்ட தேசிய மீளப்பெறல் அறிவிப்பில் இருவகை சாக்லேட் பொருட்களை பயன்படுத்த, விற்க மற்றும் பகிர வேண்டாம் என எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நூற்றி எண்பது கிராம் எடையுடைய டோனி சொகலோனி ட்ராக் சாக்லேட் ஆல்மண்ட் சீ சால்ட் பவர்கள், அத்துடன் நூற்றி எண்பது கிராம் எடையுடைய டோனி செக்லோனி எவ்ரிதிங் பார்க்கள் என்பன இவ்வாறு சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க உணவு பாதுகாப்பு மற்றும் மருத்துவர் முகமர் நிறுவனம் இந்த சாக்லேட் வகைகளுக்கு மீளப்பெற அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது.